வாடா, வந்து உக்காரா, போவோம். உக்காரா. எங்கடி உக்காருது? சரி, ஏதோ குத்து மதிப்பா உக்காடுறேன். அம்மே அடிங்க. ஏய், என்னடி முன்னாடி உக்காடுறா? முன்னாடி ஆனா சின்ன பையனா வந்தே உக்காடுறா. ஏய், உன்னை வச்சு எப்படி வாழ்க்கைய ஓட்டுவேன் நானு? நீ ஓட்டாதடா, நான் ஓட்டுறேன். ஏய், நான் வாழ்க்கைய சொன்னேன்டி, வண்டி இல்லடி ட்ரம்மு. அம்மா, யாரை பார்த்து ட்ரம்முன்ற? உன்னை பார்த்து சொல்லுவேனாமா? நீ எவ்வளோ ஸ்டிம்மாகுற. அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போற பல்லக்குது விட்டுரு, செத்துறேன் நானு. அடேய் மப்பு, யாராவது ஜப்பான் சரக்கு என்னடா பண்ணி வச்சிருக்க? ஒப்பகால தானே திட்டி லெட்டர் எழுதுன்னு சொன்னேன். வார்த்தைக்கு வார்த்தை என்ன திட்டி லெட்டர் எழுதிருக்க? இங்க பாரு, புறம்போக்கு நாய, பொறுக்கி நாய, தெரு பொறுக்கி நாய, நன்றி கெட்ட நாய, நாவாடி நாய. என்ன டேய், வார்த்தைக்கு வார்த்தை நாய நாயன்னு சொல்லி என் வம்சத்தைய நாசம் பண்ணிட்டியாடா டேய்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம். ஆடும் மாடும் அற்ப உயிர்கள் அல்ல, நம் அருமை செல்வங்கள்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
சோர்வா இருக்கியா? சோர்வா இருக்கியா? அரை கிலோ மாட்டுக்கறி, அரை கிலோ போடு.
என்னடா சொல்ற?
தெரியுமில்ல, ராஜ் மதியத்திலிருந்து மாட்டுக்கறி ஆரம்பிப்பேன். 2 கிலோ வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு படுத்துருவோம் காலை.
புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கான்டா. ஆனா இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவனே கிடையாதுடா.
அவர் போட்டோ ஏன்டா இங்க இருக்கு? எதுக்கா இங்க வச்சிருக்க?
He is my inspiration கொள்ளையடிக்கிறதுல. My boss, தமிழ்நாட்டே தனி ஆளா சுருட்டினவரு.
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி.
லச்சக் மச்சக் கச்சக் தா குஷியா ப்ரோ, வயர்லெஸ் ப்ரோ, மூஞ்சில அந்த ஷாக் அப்படியே தெரியுது. எப்போ ப்ரோ ஜாலியா இரு ப்ரோ. லவுடு என்ன ப்ரோ, இங்க பாரு ப்ரோ, நான் லுக்குற பேமானி. இந்த போன்ல இந்த இயர்ஃபோன் செட் ஆகுமாடா? இல்ல ப்ரோ, அப்போ போன் வாங்கி கொடுவா. எது யோ?
விஜய் வரட்டுமே. ரஜினிகாந்த் ஆதரிக்க சொல்றீங்களா? ரஜினிகாந்துக்கு எனக்கும் சம்பந்தம் இல்ல. விஜய் என்னுடைய தம்பி. அவர் யார் யாரோ வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சா வரவேற்கிறேன்.
ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்து. What bro, it's very wrong bro.
மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
கேட்டு
வந்துட்டான் வந்துட்டான் ஒசாமா பின்லேடன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
யார் இந்த முட்டைய இப்படி பாக்குறான்? செல்போனை மூஞ்சிக்கு நேர காட்டி காட்டி என்னமோ.
நம்ம நாட்டுல எல்லாரும் அடுத்தவன் வேலைக்கு தான் வேட்டு வைக்கிறானுங்க. அவன் அவனுக்கு தெரியாது அவன் தனக்கே வேட்டு வச்சுக்கிறான்னு. என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் விட்டேன்.
நான் ஆத்மாடா.
மத்தவ கண்ணுக்கு தாண்டி நீ ஆத்மா, மாந்திரிக கண்ணுக்கு அழகிடி.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா? எங்கிட்ட சொல்லி தொலைஞ்சிக்கலாமா மாகாளி வந்தவனே.
என்ன ஒரு மீன் கூட மாட்ட மாட்டேது. டே சும்மாரு சும்மாரு சும்மாரு. குறவலிய கடிச்சு துப்பி எறிஞ்சிரும் பாரு. லவடக்க பால் வச்சிருங்க அவங்க பாரு நல்லா வாத்து சூத்துன்னு. தள்ளி போடா லவுடு.
ரஜினிகாந்த் ஆதரிக்கிறீங்களா? ரஜினிகாந்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல. விஜய் என்னுடைய தம்பி, விஜய் வரட்டுமே. ரஜினிகாந்த்
சினிமாவுல பஞ்சு டயலாக்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக். இது நெஞ்சு நெஞ்சு நெஞ்சு.
ஐயா தர்மங்கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
ஃபாலோ பண்றியாடா பாடிஸ்டுடா, அடிச்சு பல்லலாம் கட்டி.
டேய் வாங்கடா. உதய் போலாம் வா. அப்பா 2026 மறுபடியும் சிஎம்மா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்ல. மறுபடியும் திருட்டுறையில் ஏறி ஊருக்கு போக வேண்டியதான்.
தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பாத்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான் ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த 4 மாசத்துல மொத்த ஆட்டத்தை என் பக்கம் திருப்பல.
துபாயில நம்ம இருந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீங்க.
மாமே எதிர்ல வர்றது நம்ம குமாரான்னு பாரு.
ஆமாமே, என்ன ஒரு மார்க்கமா வரான்.
பட்டி டிங்கரிங் செய்யாத கெட்ட பொம்பளைய நம்பி.
மாமே எங்கேயோ ஒரிஜினல் சரக்கு வாங்கி தான் சாப்பிட்டுக்கிறான் போலகுது.
ஆண்டா.
100 போடுவோம்.
ஒரே ஒரே டைம்ல இது எத்தனை செட்டுல போடுவீங்க?
100 3 3 போடுவோம்.
3 செட்டு 50 50 போடுவீங்க. 100 100 போடுவீங்க.
நம்ம சில சமயம் 2 பேரும் வெறியாச்சுன்னா 1000 தடவை அதை போடுவோம்.
வெறி ஆயிடுச்சுன்னா 1000 தடவை போடுவீங்க.
ஆமா, அது முத நாள் என்ன சாப்பிடுறோங்கிற வச்சுதான்.
ஓகே.
இதுக்கு மேலேயும் என்ன கத்த விடாத, சத்தம் இல்லாம ஓட்ட போட்டு போய் படுத்துக்க. தம்பி தம்பி தம்பி, சிரிக்க சிரிக்க பேச நினைக்க, ரொம்ப சீரியஸான ஆள் நானு. வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
யாரு வந்து கேட்டா? அட யாரு கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
ஐயோ வேஸ்டா போச்சே. யார் இவரு ரோட்டில் கிடந்தாலும் சாப்பிட்றாரு? ஐயோ பார்த்தா பாவமா இருக்கே.
ஆமாங்க, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு.
அச்சச்சோ, வாங்க நான் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றேன். இந்த மாதிரி நான் யாருக்கும் ஹெல்ப் பண்ணதே இல்லை, ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்றேன். இங்க பாருங்க, அங்க கடந்ததை சாப்பிட்ட மாதிரி இதையும் சாப்பிட்ருங்க.
அடங்கொம்மால.
அட பொறுக்கி நாய்ங்களா, இந்த ஜாக்பாட் ஜாம்பா பொண்டாட்டியை விட ஃபாலோ பண்ணி வாரீங்க. இன்னைக்கு உங்களை எல்லாம் மிதிச்சு சட்டினி ஆக்கலையாக்கும் பாரு. இது மொட்டை மணி நீயா? நான் கூட வேற யாரோ நினைச்சேன்ப்பா. நீ நம்ம பேவுலையாச்சே. சரி பார்த்து போ. சரி ஒண்ணுக்கு போனாலும் காட்டுல இறங்கி தொலைச்சிடாத, சிங்கம் புலி வேற நடமாடுது, கவிட்டு போயிட போகுது.
TVK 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 TV.
டேய் குமாரே, டேய் அருள், ரெண்டு பேரும் பின்னாடி வாங்கோ. இன்னைக்கு அந்த தடியை நினைச்சு ஓட ஓடும். அவன் நாயா இருக்கலாம், நம்ம பேய்டா. Okay done. நான் முறைக்கிற போடா குமாரே. குடும்பமாடா இது, பைத்தியக்கார குடும்பமா இருக்கு. அதுக்காதங்க கண்ணை கட்டிக்கிட்டு அதுக்காதங்களே அடிச்சுக்கிறோம். இந்த குடும்பத்துல மாத்தி நான் படுற அவஸ்தைகிட்டே எப்படியாச்சும் எஸ்கேப் பண்ணணும்டா. அப்படி அம்மா. ஏய் நல்லா இருப்பியா நீ? ஃபர்ஸ்ட் எய்டு குடும்பமா இல்ல மென்டல் ஹாஸ்பிட்டலான்னு தெரியாம உயிரை கையில புச்சின்னு சுத்தி நிக்கிற. எதை போய் அடிக்கிறிய நீ? இவ்வளவு வாங்கியும் செய்யறான் பார்த்தியா? டே முட்டியா, ஒரே ஒரு டவுட்ரா, வெளியே போனா மட்டும் மாசாகுற, வீட்டுக்குள்ள தமாசா சுத்தி நிக்கிற, ஒண்ணுமே புரியலடா எனக்கு. சிம்பிள் ஃபார்முலாடா, பொண்டாட்டிக்கிட்ட நீ தூத்துரு, வாழ்க்கையில ஜெயிச்சிருவ, எங்க போனாலும் ஜெயிச்சிருவ. பாத்தியா பொண்டாட்டி அடிச்சு அடியில மைண்டு கொலாப்ஸ் ஆயிட்டுக்குது. நான் என்ன கேட்டா இவன் என்ன பேசுறான் பாத்தியா? டே அப்ப என்ன லூசுன்றியா? பின்ன இல்லைன்றியா நீ?
புஷ்பா படம் பாத்தியா? புஷ்பா படம் பாத்தியா? அதுல கதாநாயகன் ஒரு ரெக்கை அப்படி தூக்கிட்டு பான் பாத்தியா? நீ என்ன பண்ணணும் தமிழன், 2 ரெக்கை அப்படி தூக்கிட்டு போகணும். ஏய் வாடா இங்க வாடா வாடா, ரொம்ப ரொம்ப சோர்வா இருக்கியா? சோர்வா இருக்கியா? அரை கிலோ மாட்டுக்கறி, அரை கிலோ போடு. பக்கத்துல பக்கத்துல எங்கேயாவது ஜிம் இருக்கா? ஜிம் இருக்கா? போ. 2 மாசத்துக்கு அதிகபட்சம் ஒரு 600 ரூபா கேட்பான். கட்டு அடி அப்படி முறுக்க ஏத்த அப்படி போ தெருவுல.
நடக்க நடக்க எப்படி நடக்குன்னு தெரியல. பருத்தி வீரன் படம் பாரு, தம்பி கார்த்திக் நடப்பான் பாத்தியா, அப்படின்னு நடடா, அப்படி போடா.
வந்து துபாயில நம்ம இருந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை நாய். ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீங்க.
அருணாட்டு சார், இந்த டோலாக்பூருக்கு எப்படி போகணும்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? என்னது டோலாக்பூரா? ம், வா வா, என் பின்னாடியே வா, நான் அங்கதான் போறேன். ஏன் அங்கே நின்னுட்ட? பயப்படாத, வா வா, நான் காட்டுறேன் உனக்கு டோலாக்பூரை. சொன்னா கேட்க மாட்டியா? உன்னால பாரு, ரோடு ஃபுல்லா ஒரே டிராபிக் ஜாம். சரி சரி, நீ ரொம்ப பயப்படுற, நான் அப்படிக்கா போறேன், நீ இப்படிக்கா வண்டியை ஓரங்கட்டு. அப்புறம் நான் காட்டுற காட்டுல டோலக்பூரையும் உன் கண்ணு முன்னாடி வந்து போகும். டேய் ஓனர் லவுடு, எங்கடா குட் பண்ணிக்கிறா? டே லவுடு பையா, மம்மி யாரும்மா இவரு? இவர்தான் நம்ம ஓனரு. ஓ அப்படியா? டேய் ஓனர் லவுடு, நானே வளர்த்துட்டேன்டா, இன்னும் நீ கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிற? இந்த மோட்டர்ல தண்ணி நிரம்பிடுச்சுன்னா ஆஃப் பண்ணவே மாட்டானோ. சரி விடு, நமக்கு யூஸ் ஆகுது. பல்லு விளக்கிட்டு அப்புறமேட்டா ஆஃப் பண்ண வேண்டியதுதான். ஆனா என்னன்னு தெரியல, இன்னைக்கு தண்ணி இவ்வளோ வேகமா வருது. தண்ணி ரொம்ப ரொம்பிடுச்சோ? நீ கலர் கூட ஒரு மாதிரியா இருக்கு, இன்னும் டேஸ்ட் கூட இன்னைக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. என்னாச்சு? யாராவது தம்பி போதுமா? ஐயோ பாவமே, ஹெல்ப் ஹெல்ப் வாண்டாப்பா, நானே போய்க்கிறேன். பரவாயில்லைங்க, நான் என்ன எடுத்து அந்த புக்கை விடுறேன். வானாப்பா, ரொம்ப நன்றி, போயிட்டு வா. அட வாங்கண்ணே. நான் கேட்டனா உன்கிட்ட? நான் ஹெல்ப்ப கேட்டனாடா?
டேய் டேய் இடா, வீட்டுல 5 நிமிஷம் ஆள் இல்லைன்னா என்ன என்ன அது என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பரமேஸ்வரன், நீ அவங்கள சேர்ந்துட்ட போல சந்தோஷமா இருக்கீங்க. ஒரு.
ஐயோ கல்யாணம் வானா வானான்ற. ஹாய், என்னங்க எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்க. என்ன நல்லா வச்சு வாழ்க்கை பூரா பார்த்துப்பீங்களா? 2 நிமிஷமே பார்க்க முடியல. வாழ்க்கை பூரா நத்த பார்க்கறது. இந்த கல்யாணத்துல உங்களுக்கு இஷ்டம் இல்லையா? ஆரம்பத்துல இருந்து அத்தாண்டி சொல்லுங்கிறேன், அப்படிலாம் சொல்லக்கூடாது. மூட்டு வந்து வாழ்றா லவுடா.
அவ்வளவுதான்.
The next day.
எப்ப வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
Wow, sweet girl.
யார் இவன்? பட்டிக்காத்தான் முட்டாய் கடையை முளைச்சு பார்த்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கான்.
நம்ம ஆளு நம்மள லுக்கு விட ஆரம்பிச்சுட்டா. பாக்குற பார்வையிலேயே கிட்டியத்தனாலே இந்த வெட்டு புலிக்கு ஏத்த வெட்டு கிளி நீ தாண்டி செல்லம்.
என்னங்க?
ஏமா?
வரும்பொழுது பொண்ணு ஒன்று சோப்பு வாங்கிட்டு வாங்க.
வாயின் வந்து தொலைகிற, அதுக்கே அடி இப்படி கத்துற? 10 ரூபா பொண்ணு சோப்புனால என் 10 நாள் கிளாஸ் வேஸ்டா போச்சடி. வாமா வாமா, வந்து உட்காரு. பார்த்து அப்படியே மாரியாத்தா உங்க ஆத்தா எங்க ஆத்தா கொஞ்சம் கொடு ஆத்தா. கொடுமா கொடு. எப்படி ஆஸ்கார் லெவலுக்கு ஆக்டிங் பண்ணதா இருக்குடா சாமி. நீ தான் என் குலசாமி. இன்னும் கொஞ்சம் போடு ஆத்தா, போடு போடு. போடு போடுமா, யோசிக்காத போடு. உங்க உரிமையாளர் உங்களுக்கு சரியான நேரத்துக்கு சாப்பாடு போடலைன்னா உங்களோட சாப்பாடு பாத்திரத்தை எடுத்து இப்படி சத்து சத்து அடிச்சு சத்தம் எழுப்பலாம். அந்த சத்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாத உங்க உரிமையாளர் உடனே வந்து உங்களுக்கு உணவளிப்பார். இந்த மாதிரி தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யற மாதிரியான வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னா மறக்காம நம்ம பூனைகளின் புதையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓ அப்படியா? ஓனார் பசிக்குதே, ஓனார் ஓனார் எங்க இருந்தாலும் வரவும், பசிக்குதே பசிக்குதே. எங்க போனா இந்த ஓனரு? சத்தம் கொடுத்தா சாப்பாடு வரும்னு சொன்னாங்க. டே, அதுக்கு அவனுக்கு காது கேட்கணும்டா. அவனே ஒரு செவுட்டு பையன். என்னது காது கேட்காதா? அண்ணா ரோடு அவ்வளவு பெருசு இருக்கு, ஓரமா வா. மச்சான் புடிச்சு கிழிச்சிடா. கடவுளே, அவனை மண்டை கிழிச்சிரு மச்சான். நான் சாதாரண ஆளா இருந்தா பரவாயில்ல மச்சான், நான் ஸ்டாலினை புடிச்சு உள்ள வச்சு சோழியை முடிச்சிடலாம்ல. புடிச்சு கிளி மச்சான், சும்மா இருக்கலாம் நம்மளுக்குறான்.
எம எருமையில எதுக்கு வர்றான்?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
உன்னை பார்த்த பின்பு நானா இல்லையே. ஐயோ ரொம்ப சுத்திட்டும் போலுக்கு, தலை சுத்துதே. ஓவர் ஆட்டம் மட்டும் இப்படிதான் சுத்தும் போலுக்கு.
என்ன தலை சுத்துதா?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. ஐயோ எந்த பக்கம் இருக்கான்னு கூட தெரியலையே. நல்ல வேளை கம்பி இருக்கு, இல்லைன்னா அந்த பக்கம் போய் விழுந்துருப்பேன். இந்த கரிசோட ஆட்டிங்க நீங்க பார்த்தது இல்லையே, இன்னைக்கு பார்க்க போறீங்க. போட்டு விடு போட்டு விடு, நல்லா போட்டு விடு. அப்புறம் அப்படிதான் கையில போட்டு விடு. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். இப்ப பாரு என்ன நடிப்ப. மயிலே மயிலே கரிசி, உலக மகா நடிப்புடா, உன்னை அடிச்சுக்க ஆளே இல்ல. சரி சரி, ரொம்ப புகழாத, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது. ஓ, ஒரு வேளை கூட்டத்தில் இவன் கூவாம போயிடுவானோ? ஐயோ தப்பி தோறி ஒரே ஒரு கேள்வி கேட்டாண்டா இதுகிட்ட. உனக்கு எந்த மாதிரி பையனும் பிடிக்கணும் கல்யாணம் பண்ணியும் நினைக்கிறேன்னு கேட்டிருந்தா 6 மணி நேரமா வாயா தேப்பிருக்காரா தெரியல, பேசல இருக்குறான். இது போற கண்டிஷனுங்களா பார்த்தா இவனுக்கு கெடிய போற பையன் எந்த ஜென்மத்துல பாவம் பண்ணிருக்கானோன்னு தெரியல. இதுகிட்ட அது மாட்ட போறான். சரி, நம்மளும் செத்த மாதிரி நடிக்கிறா. நம்மள பார்த்தா சரி பேச்சுனை பார்த்தோன்னு பார்த்தா கோமா போட்டு சாப்டர் 2 ஸ்டார்ட் பண்றான் லவுடி இது.